வணக்கம். அல்சர் நோயாளிகள் சாப்பிட வேண்டிய உணவுகள். அன்றாடம் நாம் சாப்பிடும் உணவுகள் ஜீரணிப்பதற்கு நமது வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் என்ற அமிலம் சுரக்கிறது. இந்த அமிலமானது நமது வயிற்றில் அதிகமாக சுரப்பதால் இரைப்பை மற்றும் சிறுகுடல் சுவர்களில் இருக்கும் படலத்தை சிதைக்கிறது. இதனால் இரைப்பையில் தீராத வலியுடன் புண் ஏற்பட்டு அது அல்சராக மாறுகிறது. இந்த அல்சர் நோயானது காலை உணவை தவிர்ப்பது அல்லது நேரம் தாழ்த்தி உண்பது இது போன்ற சில முக்கிய காரணங்களால் ஏற்படுகிறது. எனவே அல்சர் நோயை குணப்படுத்த நாம் தினமும் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழைத்தண்டு. வாழைத்தண்டுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அதை சட்னி போல் அரைத்து சாறு பிழிந்து தினமும் குடித்து வர வேண்டும். இதனால் அல்சர் மற்றும் சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. கொத்தமல்லி. அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் தங்களின் உணவில் கொத்தமல்லியை அதிகமாக சேர்த்து சாப்பிட வேண்டும். ஏனெனில் இது அல்சர் இருப்பவர்களுக்கு நல்ல டானிக்காக உள்ளது. மேலும் இந்த கொத்தமல்லி பசியை தூண்டி பித்தத்தை குறைத்து காய்ச்சல், சளி, இருமல், மூலம், வாதம், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக உள்ளது. வல்லாரை. அல்சர், மஞ்சக்காமலை, தொழுநோய், பேதி, நரம்பு தளர்ச்சி, ஞாபக சக்தி போன்ற பிரச்சனைகளுக்கு வல்லாரை கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. மேலும் இந்த வல்லாரை கீரையை அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் 2 வேளைகள் சிறிதளவு இலைகளை பச்சையாக சாப்பிட்டால் மிகவும் நல்லது. வெங்காயம் மற்றும் பூண்டு. தினமும் நாம் சாப்பிடும் உணவில் வெங்காயம் மற்றும் பூண்டை அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு வந்தால் அல்சர், இரத்த அழுத்தம், இருமல், ஆஸ்துமா, காய்ச்சல், கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையை தினமும் சமைத்து சாப்பிடுவதன் மூலம் வாய்ப்புண், வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக உள்ளது. மேலும் இந்த மணத்தக்காளி கீரை ஜீரண கோளாறுகள், புற்றுநோய், ஈரல் கோளாறுகள், இருமல், அனீமியா, தோல் வியாதிகள் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக உள்ளது. பச்சை வாழைப்பழம். பச்சை வாழைப்பழம் வயிற்று உபாதையில் ஏற்படும் புண்களை போக்கும் தன்மை கொண்டது. எனவே அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு பச்சை வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணமாகிவிடும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.